இந்த மாதம் 24ஆம் தேதி அமெரிக்காவினுடைய காங்கிரசிலே உரையாற்றுமாறு நெத்தன்யாகுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காங்கிரசிலே சென்று உரையாற்ற இருக்கிறார். காங்கிரசிலே உரையாற்ற வர வேண்டாம் என்று அங்கிருக்கக்கூடிய மனிதநேயமிக்கவர்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தாலும் தற்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய அழைப்பின் பேரில் தான் அவர் காங்கிரசிலே உரையாற்ற இருக்கிறார். அதாவது உலகத்தில் நம்பர் 1 கிரிமினலை ரொம்ப நல்லவனாக காட்டுவதற்காக அமெரிக்கா இந்த காரியத்தை செய்கிறது. எது எப்படி போனாலும் இவர் இவருடைய பயணத்தை எப்படி அமைக்கவிருந்தார், இப்பொழுது எப்படி அமைத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஐசிசியினுடைய அரெஸ்ட் வாரண்ட் இந்த கால பகுதிகளுக்குள் திடீரென்று வரலாம் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. நெத்தன்யாகுக்கான ஐசிசி அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட்டால் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினால் இந்த அரெஸ்ட் வாரண்ட் விடுக்கப்படுகிற நேரத்தில் கிட்டத்தட்ட இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டிலே அங்கம் வகிக்கக்கூடிய 124 நாடுகள் இவரை கைது செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதிலும் குறிப்பாக இவருடைய பயணம் ஐரோப்பாவை தாண்டி இருக்கிற காரணத்தினால ஐரோப்பாவில் எந்த நாட்டில் இறங்கினாலும் அந்த நாடுகள் இவரை கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த அரெஸ்ட் வாரண்ட் இன்னும் கொடுக்கப்படலை. அரெஸ்ட் வாரண்ட் கொடுங்க என்று சொல்லி ஜட்ஜஸ் அறிவிச்சிட்டாங்க. இன்னும் சில தாமதங்களோடு அது இழுபறியில் இருக்குது. ஆனா இஸ்ரேல் என்ன பயப்படுறாங்கன்னா, இந்த பயணம் நடைபெறுகிற நேரத்தில் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டாங்கன்னா விமானத்தை நாடுகள்ல அரெஸ்ட் வாரண்ட்டுக்கு தயாராக இருக்கிற நாடுகளில் இறக்க முடியாமல் போய்விடும். எனவே அப்படி இறக்குகிற நேரத்தில் நெதன்யாகு கைது செய்யப்பட்டால் அது பாரிய பின்னடைவை ஏற்படுத்திவிடும் என்கிற அச்சம் காரணமாக அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மீண்டும் ஒரு வேற ஒரு திட்டத்தை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த 124 நாடுகளை இறங்கினா தானே பிரச்சனை வரப்போகுது, அதனால நேரடியாக நம்முடைய பயணத்தை அமைத்துக் கொண்டால் என்ன என்பதை கருத்தில் கொண்டு விமானம் டெல் அவிவிலிருந்து, இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவிவிலிருந்து புறப்பட்டு நேரடியாக வாஷிங்டனுக்கு புறப்படும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி போகிற நேரத்தில் எங்காவது இடையில் ஒரு இடத்தில் விமானத்தை நேரடியாக பறக்காம இறங்கி ஃபியூல் அது மாதிரி தேவைகள் ஏற்படுகிற காரணத்தினால எங்க அவங்க நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தேடி பார்க்கும்போது ஐரோப்பிய நாடாக இருக்கிற ஹங்கேரி அல்லது செக் குடியரசுல தான் பயணப்பாதையில் இறக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ரெண்டு நாட்டை தவிர்த்து எங்கேயுமே பிளைட்டை லேண்ட் பண்ண வேணாம், நேரடியாக வாஷிங்டனுக்கு போயிருங்க என்கிற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். செக் குடியரசை பொறுத்தவரையில ஆல்ரெடி இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற இஸ்ரேலுடைய பேஸ் வேற அங்க இருக்கிறது. அந்த செக் குடியரசுல போய் லேண்ட் பண்ணி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பி போவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்காங்க. இல்லைன்னு சொன்னா யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியான ஹங்கேரியில இறங்கி நம்ம பயணிக்கலாம். இந்த ரெண்டு நாட்டை தவிர வேறு எந்த நாட்டிலையும் இறங்கிறாரா ராஜா? இறங்கினு சொல்ல தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த நேரத்தில் இந்த அரெஸ்ட் வாரண்ட் வரும் என்கிற சந்தேகமான நிலை இருக்கிறது. குறிப்பாக வழக்கறிஞர் கரீம் கான், ஐசிசியினுடைய பிரபல மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய கரீம் கான், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, அதே போன்று ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்களுக்கு இந்த அரெஸ்ட் வாரண்ட்டை பிறப்பித்து விடுங்கள் என்று சொல்லி மே மாதமே அறிவிச்சிட்டாரு. நீதிபதிகளுடைய குழு இவர்களுக்கு எதிரான அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுப்பதற்கான சரியான நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இவருடைய பயண நேரத்தில் இந்த கைது வாரண்ட் கொடுக்கப்படலாம். ஏன்னா ஹமாஸுடைய தலைவர்களை பொறுத்தவரையில் அவங்க அமெரிக்காவுக்கு போக வேண்டிய தேவை ஏற்படாது. அவங்க அங்கே போகிறதும் இல்லை, அது சம்மந்தப்படுறதும் இல்லை, ஐரோப்பிய நாடுகளுக்கு அவங்க போகிறதும் கிடையாது. அவங்க போனாங்கன்னா ரஷ்யாவுக்கு தான் போவாங்க. ரஷ்யா இதுக்குள்ள பிரச்சனையே இல்லை அவங்களுக்கு. ஆனால் நெத்தன்யாகுக்கு அப்படி அல்ல. இப்பொழுது நெத்தன்யாகுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பிரதமராக இருக்கும் போதே அவருக்கு இன்னொரு நாட்டுக்கு பயணிக்க முடியாத நிர்பந்தம் வந்துவிட்டது. இன்கேஸ் இவருடைய பிரதமர் பதவி போனால் ஜென்மத்தில் அவருக்கு இன்னொரு நாட்டுக்கு பயணிக்க முடியாது. போனால் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்படுவார். இப்படி பயந்து பயந்து வாழ வேண்டிய நிர்பந்தம் உலகத்தில் இப்படி இதுக்கு முன்னாடி எப்பயாவது நடந்திருக்குதா? யோசிச்சு பாருங்க பாப்போம். இஸ்ரேல் பிரதமருக்கு இப்படி ஒரு நிலையா? வேற நாட்டு பிரதமர்கள் ஜனாதிபதிகள் பயணம் போகல கைது பண்றாங்களோ அது பண்றாங்களோ இது பண்றாங்களோ யோசிப்பாங்க. இஸ்ரேலுடைய பிரதமருக்கு ஐரோப்பாவினுடைய நாடுகளில் விமானத்தை தரையிறக்க முடியாத அளவுக்கு கேவலம் கெட்டு அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அத்தனையும் அல்லாஹ்வினுடைய அருள், உங்களுடைய பிரார்த்தனை என்பதையும் மறந்து விடாதீர்கள்.